Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். Kanni Raasi தை மாத பலன். கன்னி ராசிக்கு என்ன பலன் செய்கிறாருன்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்குங்க 8ல் போய் குரு இருக்கிறார், 7ல் ராகு இருக்கிறார். இந்த மாதம் சூரியன் 5ஆம் இடத்துக்கு வர்றார். 4ல் செவ்வாயும் புதன் இருக்கிறார். 4ல் செவ்வாய் புதன் வந்து 4ஆம் இடம் வண்டி வாகனம் வீடு கட்டிடம். ராசி அதிபதி புதனும் அங்கே போய் சேர்ந்துக்கிட்டார். இப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, 8ல் இருக்கிற குரு அதை பார்க்குறாரு. குரு செவ்வாய் பரிவர்த்தனையாக இருக்கிறாரு. சும்மா இருக்க மாட்டாமல் கட்டட வகையில் செலவை இழுத்து போட்டு விடும். ஏன்னா ஒரு தேவையில்லாமல் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு ஒரு இடத்த வாங்குவீங்க, இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற இடத்த கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த வேலையெல்லாம் செய்யணும். காரணம் என்ன, இந்த 8ல் இருக்கிற குரு பொன்னவன் இல்லைங்களா, பொன்னவன் போய் 8ல் மறைஞ்சிருக்கிறார். அந்த குரு என்ன செய்யுது, தங்கத்தை நம்ம கொண்டு போய் விற்கணும், விற்பனை பண்ணணும். நம்ம உடம்புல இருக்க தங்கத்தை கழட்டிடும். இந்த 8ல் இருக்கிற குரு மறைஞ்சிருக்காரே, பொன்னவன் போய் மறைஞ்சா நம்ம வீட்டில் இருக்கிற தங்கம் வெளியில் போயிடணும் பேங்குக்கு. அந்த மாதிரி அந்த தங்க குரு சொல்லக்கூடிய 8ல் போய் குரு இருக்கிறார். குடும்பத்தை பார்க்குறாரு, தனத்தை பார்க்குறாரு. தனம் நிறையா புழங்குது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிது, அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கட்டடத்தில் இழுத்து விட்றோம். பட்ஜெட் போட்டது ஒன்று, செலவாகிறது ஒன்று. இந்த வேலையெல்லாம் செய்கிறாரு. 8ல் இருக்கிற குரு, 4ல் இருக்கிற செவ்வாய் புதன். இது வந்து இந்த மாதம் முழுக்களும் டென்ஷனுங்க. 5ல் சூரியன் வந்துருச்சுல தை மாதம். 5ல் சூரியன் வந்தால் நமக்கு புள்ள வகையில் டென்ஷன், நம்ம புத்தி டென்ஷன், இந்த மாதிரி டென்ஷனாக இருக்குங்க. போதா குறைக்கு 7ல் ராகு இருக்கிறாரு. அவர் வீட்டுக்காரவங்கள்ட்டெல்லாம் சங்கடம் பண்ணிக்குவோம். அந்த மாதிரியான ஒரு நிலை வருங்க. இந்த தை மாதத்தை மெதுவாக டென்ஷன் ஆகாமல் இந்த 5ல் இருக்கிற சூரியன் 6க்கு வந்துட்டுங்க. மாசி மாதம் வந்தால் கன்னி ராசிக்கு யோகம். அடுத்த யோகம் 30/4/2024 வரைக்கும் எந்த காரியமும் செய்யாதீங்க, ஒரு பலனும் நடக்காது. இந்த மாதிரி கட்டட வேலை, டென்ஷனு, வாகன தொல்லை எல்லாத்துலேயும் இழுத்து விட்டுட்டு நம்மளை வேடிக்கை பார்ப்பார் இந்த 8ல் இருக்கிற குரு. 9க்கு வரணுங்க. 9க்கு வர்றது எப்போ வருது? 1/5/2024 வந்து ஒரு வருஷம் இருக்கிறாரு. அப்போ குரு பாக்கியஸ்தான பாக்கியம் நமக்கு எல்லா பாக்கியமும் கொடுக்குறாரு. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லைங்களா, கரெக்டாக 9க்கு வர்றார்.
அப்போ சனியும் நமக்கு 6ல் இருக்கிறார். அப்போ கிரகங்கள் வலுவாக இருக்குது. அப்போ Kanni ராசிக்காரவங்களுக்கு இந்த மாதத்தில் முழு டென்ஷன், கட்டட வகையில், புத்திர வகையில், பணப்பிரச்சனையில், தங்கம் பொண்ணு இந்த வகையில் சங்கடம் ஏற்படக்கூடிய மாதங்கள். இதெல்லாம் பார்த்து ரொம்ப நிதானமாக நடந்துக்கோங்க. எந்த வேலையாக இருந்தாலும் ஒத்தி போடுங்க. நமக்கு குரு பயிற்சி ஆகட்டும். 1/5/2024க்குள்ளே எதையாவது செஞ்சு மாட்டிக்கிட்டு முழிக்காதீங்க. ஏன்னா 8ல் இருக்கிற குருவும் 7ல் இருக்கிற ராகும் நமக்கு சங்கடத்தை உண்டு பண்ணும். ஆகையினால் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு தான் ஆகணும். ரொம்ப அதை நிதானமாக அப்படி செய்யுங்க. மற்றபடி குரு பாக்கியஸ்தானத்துக்கு வந்தால் Kanni ராசிக்கு 2.5 வருஷம் ஒரு பொற்காலம். அதெல்லாம் நடக்குது பின்னாடி. இந்த மாதத்தை தள்ளிடுங்க. மாசி மாதமே நமக்கு நல்லாயிருக்கும், அடுத்த மாதமே நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ தான் பட்டுட்டோமே, மார்கழியும் தையும் படாத பாட்டு இப்போ கார்த்திகையிலே ஆரம்பிச்சிருச்சு. மார்கழியில் படாத பாடு பட்டோம், இப்போ தை மாதம் கூடுதலாக படுறோம். அது பிள்ளைங்க வகையில் எரிச்சல். இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. அதனால் நல்லபடியாக பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. மாசி மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக Kanni ராசிக்கு நல்ல பலன் நடக்கும். அடுத்தபடியாக 1/5/2024க்கு அப்புறம் குரு 9க்கு வந்த பிறகு கூடுதலான நன்மைகள் நடக்கும். 2.5 வருஷமும் Kanni ராசிக்கு யோக காலங்க. அடுத்தபடியாக பாருங்கள், நம்ம மனசு என்ன செய்யுதுன்னா செலவுக்கு தான் செய்யுது. யோஜனை வர்றதே பாருங்கள் நம்மளால தாங்க. இப்போ சும்மா இருக்காமல் நம்ம தானே 4க்கு போயிருக்கோம். நம்ம ராசி அதிபதி போய் புதன் 4க்கு போயிருக்கு. ஜீவனத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஜீவனம் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். 10ஆம் இடத்தை பார்க்குறாரு புதன், அதனால் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழில் உத்தியோகம் இதெல்லாம் நமக்கு பவராக இருக்குது. 4ஆம் இடங்கிறது வண்டி வாகனம் தாய் சொத்து வீடு இந்த வகையில் நம்மளை மாட்டி விட்டு செலவு பண்ண வைப்பார். தங்கத்தை காணா போக வைப்பார். தங்கத்தை வந்து நமக்கு குரு 8ல் இருக்குல்ல, அந்த தங்கத்து வகையில் நம்மளுக்கு நஷ்டப்படுத்துவார். அந்த கடனை வாங்க வச்சிருவார். இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. அதனால் இந்த மாசி வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். 1/5/2024 மே 1ஆம் தேதியிலேருந்து எல்லாத்துலேயும் வெற்றிங்க, தைரியமாக இருக்கலாம். சரி, அடுத்தபடியாக 15 ஜனவரி 23, 24, 25, இந்த ஜனவரி 15, ஜனவரி 23, ஜனவரி 24, 25 இதில் பணம் வரவு வருதுங்க, சந்தோஷம் வருது, மகிழ்ச்சி வருதுங்க. அதே மாதிரி பிப்ரவரி 4, பிப்ரவரி 5லேயும் பணம் வருது, பிப்ரவரி 12லேயும் வருது. இதெல்லாம் பணம் வரக்கூடிய நாள், மகிழ்ச்சியான நாள் இந்த மாதத்தில். ஜனவரி 16ம் 17ம் வெட்டி அலைச்சல், வீண் விரயம், தேவையில்லாத அலைச்சலுங்க. அன்றைக்கி பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. ஜனவரி 16ம் ஜனவரி 17ம் தேவையில்லாத பிரயாணம், வீண் செலவு, வீண் அலைச்சல். அடுத்தபடியாக பாருங்கள், 28 ஜனவரி 28ம் ஜனவரி 29ம் தண்ட செலவுகள் வரும், கண்ணை உறுத்துற மாதிரி, அதையும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த மாதத்தை மெதுவாக 5ல் இருக்கிற சூரியன் புத்திர வகையிலையும் நமக்கு சங்கடங்களை கொடுக்கும். அந்த 7ல் இருக்கிற ராகும் நமக்கு வீட்டுக்காரங்க வகையிலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. மாசி வரட்டுங்க. இந்த மாதத்தை கொஞ்சம் பொறுமையாக தள்ளுங்க. வணக்கம், நன்றி.